சரி, யோகாவும் ஜபமும் செஞ்சால் ஒரு விதமான நன்மை கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அது என்னன்னு இப்போ பார்ப்போம். முன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி யோகாவும் ஜபமும் செய்கிறதுனால நம்மளுடைய உள்ள தூய்மையும் உடல் தூய்மையும் ஏற்படும். அதே மாதிரி இந்த ரெண்டின் மூலமாக நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மாவானது பலம் வாய்ந்ததாக இருக்கும். அதனால் ஆன்மா பலத்துக்கு உள்ளம் பலமாக இருக்கணும். உள்ளம் பலமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு உடல் பலம் ரொம்ப முக்கியம். அதனால் உடலை நல்ல சீராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கம்பல்சரி நம்மளுடைய மன ஒருமைப்பாடு அப்படிங்கிறது ஏற்படும். அதன் மூலிமா நம்ம செல்லக்கூடிய பாதை அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக செல்லலாம். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி. சரி, இதெல்லாம் எதுக்கு கடைபிடிக்கணும்? இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமானது தினசரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, டைமே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இது நம்ம கடைபிடிச்சிக்கணும். ஒன்று பிராணாயாமம், அதுக்கடுத்து சூரிய நமஸ்காரம், அதுக்கு அடுத்ததாக ஜபம் செய்யணும், அதுக்கு அடுத்ததாக வந்து பூஜை. உங்களுக்கு இஷ்ட தெய்வதையாக இருந்தால் அவங்களுடைய பூஜை, இல்லை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களுடைய வழிபாடு ஜபம் செய்கிறது உடல் தூய்மைக்கும் உள்ளத்துக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் நம்ம எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக இருக்கணும். அதே மாதிரி புத்துணர்ச்சி மட்டும் இல்லாமல் சந்தோஷம், மனமகிழ்ச்சி எல்லாத்துக்குமே காரணம் இது எல்லாமே. அதாவது யோகா, பூஜை, ஜபம், அடுத்தது சூரிய நமஸ்காரம், இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாததை குரு மூலியமாக, இப்போ நான் சொன்னது எல்லாமே குரு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியாக செய்கிறது தான் மிக சிறந்தது. அதனால் குருவின் வழியாக கற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நாம்பளும் நீண்ட நாள் வாழலாம். இதில் சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம் இந்த மாதிரி செய்கிறது மூலிமா தினசரி புத்துணர்ச்சி, ரத்த ஓட்டம் சீராக ஓடுறதுக்கு, அதே மாதிரி பகலில் நம்மளுக்கு தூக்கம் வர்றது, கொட்டாவி அதிகமாக வர்றது, இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். இது வந்து ஆமை வந்து சுவாசம் அப்படிங்கிறத கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு மெதுவாக இழுத்து மெதுவாக விடுதோ அந்த மாதிரி நாம் மூச்சு பயிற்சியின் மூலமாக நம்மளுடைய சுவாசத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் அதிக நாள் ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். அதனால் இந்த பயிற்சிகள்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் கம்பல்சரி செய்யணும் அப்படின்னா கம்பல்சரி செய்யணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் ரிஷிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய பயணம் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு யார் யார் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சில உதாரணங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். பதஞ்சலி யோக மகரிஷி வந்து நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது அதிகமாக அலைப்பாயும், அதை அடக்கிறதுக்கு, அதாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யோகா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கருதப்படுது அப்படிங்கிறது யோக சூத்திரத்தில் இருக்கக்கூடிய முதல் சூத்திரமாகவே இருக்கும். யோக சித்த விருத்தி நிரோதா அப்படின்னு. ஸோ அதனால் யோகா அப்படிங்கிறது கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இது வேதங்களும் உபநிஷத்தும் சொல்லுது. இதில் கடோ உபநிஷத்து, ஸ்வேதாஸ்வர உபநிஷத்து அப்படிங்கிற உபநிஷத்துகள் எல்லாமே இதே மனதை அடக்குவதற்கு யோகா அப்படிங்கிறது முக்கிய ஒரு கலையாக கருதப்படுது. அது மட்டும் இல்லை, பகவத்கீதையில் வந்து மனம், உடல், ஆத்மா இது எல்லாத்தையும் ஒருமைப்படுத்தி வாழணும். அப்படி வாழ்கிறவங்க தான் ஒரு யோகி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து ஒரு 3 விதமான யோகத்தின் வழி சொல்லியிருக்கிறாரு. ஒன்று கர்ம யோகம், ரெண்டாவது வந்து ஞான யோகம், அதுக்கடுத்தா பக்தி யோகம். இந்த மாதிரி யோகத்தையே வந்து பகவத்கீதையில் பகவான் சொல்லியிருக்கிறாரு இந்த 3 விதமாக. அதனால் யோகா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு எப்படிலாம் சொல்லி நம்மளோட உடலை தக்க வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அதன் வழி நாமளும் பின்பற்றி நம்மளுடைய உடலை தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் பிரச்சனை தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆயுளும் அதிகரிக்கும், ஆயுள் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதனால் ஆரோக்கியமாக வாழுங்க. இதனுடைய பயன் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.